அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வஃபில் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிபதுல் ஃபி பதுலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், வரிமார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த சகோதரர்களே, பத்ர் யுத்தம் என்பது ஒரு சாதாரண ஒரு போர் அல்ல. ஏனென்று சொன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அந்த போரிலே பங்கேற்றிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா தன் திருமறையானிலேயே கூறியிருக்கிறான், வதக்கிர்ஹும் பி ஐயாமில்லா, நபியே அவர்களுக்கு நீர் அல்லாஹ்வுடைய நாட்களை நினைவுபடுத்துங்கள். அல்லாஹ்வுடைய நாட்கள்னால் என்னது? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்திலே இஸ்லாத்தின் வரலாற்றிலே மிகப்பெரிய சம்பவத்தை பெற்ற நாள் எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்கள். ஃபிரௌனை மூழ்கடித்த நாள், ஆது கூட்டத்தை அல்லாஹ் அழித்த நாள், சமூது கூட்டத்தை அல்லாஹ் அழித்த நாள், இப்படி பல்வேறுபட்ட மிகப்பெரிய சம்பவங்கள் நடந்த நாட்களை எல்லாம் ஐயாமுல்லா என்று சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய நாட்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் நடந்த ஒரு ஐயாமுல்லா என்று சொன்னால் அது பத்ர் யுத்தம் தான். ஏனென்று சொன்னால் பத்ர் யுத்தம் என்று ஒரு சாதாரண ஒரு போர் அல்ல. இஸ்லாத்திலே முதன் முறையாக எதிரிகளுக்கு, காஃபிர்களுக்கு எதிராக போர் செய்கிறார்கள். அப்ப ரமலானுடைய மாதத்திலே பதினேழாம் நாள் வெள்ளிக்கிழமை காலை ஃபஜர் தொழுகைக்கு பிறகு பத்ர் போர் ஆரம்பிக்கிறது. சரியாக சூரியன் உச்சியிலே ஜும்ஆவுக்கு சற்று நேரத்திற்கு முன்பாக அந்த போர் நிறைவு செய்யப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இதிலே அதிகமான சஹாபாக்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கும் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் சஹாபாக்களை பின்பற்றுங்கள், நீங்கள் நல்வழிக்கு வந்து விடுவீர்கள். அப்ப சொன்னாங்க, அப்ப சஹாபாக்களை பின்பற்றினா நம்ம எப்படி நல்வழிக்கு வர முடியும்னா, ஏனென்று சொன்னால் சஹாபாக்கள் என்னை பின்பற்றுபவர்கள், நீங்கள் அதனால் அவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள், நீங்கள் நல்வழி அடைவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்ப அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு வழங்க வேண்டும். அல்லாஹ் தாலா இந்த பத்ரு போர்ல சில அற்புதங்களை வச்சிருந்தான், சில முஅஜிசாக்கள். நம்ம வீட்டில் இருக்கும்போது தெருவில் ஒரு திருடு நடந்துச்சுனாலே நைட்டு முழுக்க நமக்கு தூக்கம் வராது. அப்ப நாளைக்கு பத்ர் போர், சஹாபாக்கள் எல்லாம் பயந்து கொண்டிருக்கிறார்கள், நாளைக்கு என்ன ஆக போகுது, நம்முடைய உயிர் எப்படி இருக்கும், நம்ம உயிரோட இருப்போமா, நாளைக்கு ஹயாத்தா இருப்போமா மௌத்தா இருப்போமான்னு தெரியாது. அந்த பயத்துல யாருக்காச்சும் தூக்கம் வருமா? நினைச்சு பாருங்க, கண்டிப்பா தூக்கம் வராது. அல்லாஹ் தஆலா அந்த நேரத்திலும் அவர்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுத்தான். அப்ப இந்த பத்ர் போர்க்களத்திலே அல்லாஹ் தஆலா நம் முஃமின்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியை செய்திருக்கிறார். ஆயிரம் வானவர்களை, ஆயிரம் மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா இந்த பத்ர் யுத்தத்தில் அனுப்பி முஃமின்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று தந்திருக்கிறான். அன்பார்ந்தவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொல்வார்கள், அபூபக்கரே, மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு ஒரு அல்லாஹ்வின் உதவி வந்து விட்டது. இதோ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புழுதியை கிளப்பியவாறு குதிரையில் அமர்ந்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இப்ப அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய கூட்டத்திற்கு சஹாபாக்கள் அல்லாஹ் தஆலா அவ்வளவு உதவி செய்த அந்த பத்ர் யுத்தத்திலே. அன்பார்ந்தவர்களே, இன்னும் சற்று மாதங்களில் நாம் பத்ர் யுத்தத்தை, பத்ர் அந்த நடந்த நாட்களை நாம் அடைய இருக்கிறோம். அதில் அதிகமாக நம்ம அமல் செய்ய வேண்டும். அப்ப இந்த பத்ர் யுத்தம் நடக்கும்போது அரபியர்கள்ட்ட இருந்த ஒரு ஒரு பழக்கம் என்று என்ன என்றால், பத்ர் யுத்தத்தில் வந்து மொத்தமாக வந்து யாருமே போர்க்களத்தில் பொதுவாகவே மொத்தமாக அரபியர்கள் வந்து அடிச்சுக்கிற மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு பேர் இந்த டீம்லேருந்து மூணு பேர், அந்த டீம்லேருந்து மூணு பேர், அப்படி ஒருவருக்கு ஒருவர் சண்டை போட்டு அதுக்கப்புறம் தான் பத்ர் போர்க்களமே ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் மொத்தமாக போய் எல்லாரும் மோதிக்கிட்டாங்க. அப்போ முதலாவதாக அந்த அபுஜகலின் கூட்டத்திலிருந்து மூணு பேர்த்த அனுப்புகிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கூட்டத்திலிருந்து ஒரு மூணு பேர்த்த அனுப்புகிறாங்க, மதீனா வாசிகளை சேர்ந்தவர்களை. அப்போ அந்த அபுஜகலினுடைய கூட்டத்துக்காரங்க மூணு பேர் சொல்கிறாங்க, இவங்க வந்து நமக்கு தகுதியானவர் கிடையாது, நீங்கள் இந்த மூணு பேர்த்த அனுப்பிச்சிட்டு வேற ஆள் அனுப்ப வேற ஆளை அனுப்புங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹம்சா ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு அப்படி போன்ற ஒரு மூணு சஹாபியை அனுப்புகிறாங்க, வீரமான ஒரு கம்பீரமான சஹாபிகளை. அப்போ அவங்க போய் இது சண்டை போடுறாங்க. எல்லா மூன்று பேரும் ரெண்டு பேரும் சஹா ஹம்சா ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு கொடுத்த நபர்களை வீழ்த்திட்டாங்க. இன்னொரு சஹாபியை வந்து எதிர்ப்படையில் இருக்கக்கூடிய சஹாபியை காயப்படுத்திடுறாரு. அதற்கப்புறம் ஹம்சா ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு எல்லாம் போய் அவங்கள சஹீதாக்கிட்டு அவங்கள கொண்டுட்டு மொத்தமாக போர் நடக்குது. ஒரு போர் நடந்ததில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு சஹாபி என்ன செய்றாரு, ஒரு காஃபிரை விரட்டுறாரு. விரட்டி அப்படியே அவரை கொல்றதுக்காண்டி போறாரு. கொல்றதுக்கு போகும்போது பார்த்தோம்னா அவருடைய தயரா இந்த சஹாபி வாளை வீசுவதற்கு முன்னாலே அவருடைய தலை துண்டா போய் விட்டுருது. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அது அந்த தலையை யார் வெட்டினா என்று சொன்னால் அதுதான் மலக்குமார்கள். அல்லாஹு தாலா அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு உதவியை தந்துள்ளான். இப்போ அன்பார்ந்தவர்களே, அவர்களுக்கு மட்டும் அல்லாஹு தாலா உதவி கொடுத்திட மாட்டான். நம்மளும் சஹாபாக்களை போன்று வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உடைய அல்லாஹ்வுடைய உதவி எந்த சந்தர்ப்பத்திலும் நமக்கு கிடைக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருப்பில் போடும் அந்த தருணத்திலே அல்லாஹ் தாலாவுடைய உதவி கிடைத்திருச்சு. இப்படி பல்வேறு நபி மன பல்வேறு மனிதர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி அந்த கரெக்டான டயத்தில் வந்து கிடைக்கும். அது சஹாபாக்களுக்கு மட்டும் கிடைக்காது, நமக்கும் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையை பொறுத்தா நமக்கு அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, வரக்கூடிய காலங்கத்திலே சஹாபாக்களை போன்று வாழ வேண்டும். அவர்களுக்கு எப்படி அல்லாஹ் தாலா ஷஹீதுடைய நன்மையை கொடுத்தானோ அதே போன்று நமக்கும் ஷஹீதுடைய நன்மை அல்லாஹ் தர வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.